அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே, வாங்க இன்றைக்கி சூப்பரான ஒரு பெப்பர் சிக்கன் கிரேவி செய்கிறது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம வந்து குருமிளகு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சீரகம், சோம்பு ரெண்டுமே ஒரு ஒரு ஸ்பூனும், குருமிளகு ரெண்டு ஸ்பூனும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கறி பிடிக்காத அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு மிதமான சூட்டில் வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாவும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு நடுத்தரமான சூட்லேயே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதை மிக்சி ஜாரில் நல்லா பொ தண்ணி போடாமல் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் நான் மூணு ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நான் சோம்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். சோம்பும் கருவேப்பிலையும் நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம் பளிச்சுன்னு. நல்லா ஃப்ளேம் ஹைலே வச்சுருங்க, அப்போ தான் சீக்கிரம் வணங்கி வரும். ஓரளவுக்கு கலர் மங்குற அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், வந்துடுச்சு அந்த அளவுக்கு. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வெங்காயத்தில் உப்பு போடும்போது இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வெந்தும் கிடைக்கும், டேஸ்ட்டும் படும் நல்லா. இதுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். பட்டை லவங்க பொடி வந்து நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பட்டை லவங்க பொடி நான் ஒரு ஸ்பூன் போட்டேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இதுக்கப்புறம் நம்ம கறி கழுவி வச்சுருக்கோங்க இல்லைங்களா, மஞ்சள் போட்டு அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். எல்லா கறியும் போட்டு நல்லா பரட்டி விட்டுருங்க. பெப்பர் சிக்கன் கிரேவி செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க வீட்டில். இந்த இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருப்பீங்களா என்னன்னு தெரியல. நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுனாலும் நல்லா இல்லைனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோவை கம்ப்ளீட்டாக பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஃப்ரை பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் இப்போது நம்ம இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கறியில் உப்பு பண்ணோம் இல்லைங்களா, அதனால் கறியில் உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அரை அரை ஸ்பூனாக நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம க ஃபஸ்ட்டு டைம் குருமிளகு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு நம்ம வறுத்து எடுத்தோம் இல்லைங்களா, சீரகம் சோம்பெல்லாம் போட்டு வறுத்து எடுத்தோம்ல மசாலா, அந்த மசாலாவை நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா திருப்பி திருப்பி விட்டுடலாம். அதிலே தண்ணி வரும். நம்ம மூடி விட்டு ஒரு ரெண்டு மூணு முறை அந்த மாதிரி மூடி மூடி விட்டு ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் வேக விட்டு வேக விட்டு நம்ம திருப்பி திருப்பி போட்டே வரலாம். ஏன்னா அது நம்ம சுக்கா வறுவல் தான் பண்ண போகிறோம், கிரேவியோட தேவையில்லை. நல்லா டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. ரொம்ப நல்லா வந்திருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என்னோடய சேனல் கிச்சன் வித் மீ. தயவு செஞ்சு என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இப்போ தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களோட ஆதரவு கண்டிப்பாக எனக்கு வேணும். என் சேனலை லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நானும் வீடியோ போட்டே தான் இருக்கேன். பெருசாக எந்த வியூஸும் போகிறதே இல்லை. ஏதாவது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ஐட்டம்லாம் ரொம்ப டேஸ்டியான ஐட்டமாக தான் நான் செஞ்சிட்ருக்கேன். கண்டிப்பாக இதனால் உங்களுக்கு பலன் இருக்கும். சேனல் பார்த்துட்டு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்துச்சு. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு மூணு முறை இந்த மாதிரி திறந்து மூடி இந்த மாதிரி நம்ம வேக வச்சுட்டே வந்தோம்னா நம்ம தண்ணி போடாமலே சூப்பரான ஒரு வறுவல் ரெடி ஆகிடும். பெப்பர் சிக்கன் வறுவல் கண்டிப்பாக டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக என் சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சேனல் நான் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், kitchen with me. Thanks for வாட்சிங்.